ஸ்பார்டன்ஸ் எல்லாரும் எப்படி இருப்பீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இத்தனை நாள் வீடியோ போடாமல் காரணமே நாம் மட்டும்தான். எல்லாருமே 2025க்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். 2025 1ஆம் தேதிலாம் என்னென்ன Resolution எடுக்கலான்னு கண்டிப்பாக எல்லாரும் ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. பட் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்கள். 2024 ஒரு சில விஷயங்கள் இப்போ யோசிக்கிற மாதிரி அப்போ யோசித்து வச்சுருப்போம். அந்த விஷயங்களை நம்ம செஞ்சோமா? எஸ், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த விஷயங்கள் நம்ம செய்யாமல் போகிறதுக்கு காரணமே நாம் 1ஆம் தேதி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம யோசித்தோம் பார்த்தீங்களா, அதுவே முதல் தவறு. ஸோ நாம் நாளைக்கு அதிகபட்சம் இன்னும் 2 நாள், இன்றைக்கி 30ஆம் தேதி 31, இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன் 1 வீக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். பட் எனக்கு டைம் இருந்துமே என்னால் செய்ய முடியல. அதுக்கு காரணம் என்னோட சோம்பேறித்தனமும் என்னோட தள்ளி போடுற குணமும் தான். இது போல தான் உங்ககிட்டயும் ஒரு சில விஷயங்கள் இயல்பாகவே இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் 1ஆம் தேதி செஞ்சுக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அன்றைக்கி நம்மளால் செய்யவே முடியாது. ஆனால் அதுக்கான விஷயங்களை இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Because we have a new book, new chapter. நம்மளோட life ஐயே மாற்றக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த 2025. எல்லா வருஷமும் அப்படி தான். பட் எல்லா வருஷமும் நம்ம முயற்சி பண்ணலை, முயற்சி பண்ணியிருந்தாலும் தோல்வி அடைஞ்சிருப்போம். அந்த தோல்வி அடையிறப்போ நம்மளோட மனசு நம்மளால் முடியாது அவ்வளோதான்ற மனசுக்கு நம்ம வந்துட்டு இருப்போம். பட் இந்த 2025 நீங்கள் ஹோப்ஃபுல்லாக இப்போலேருந்தே இந்த வீடியோ பார்க்குற செகண்ட்லேருந்தே நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு எழுதி வச்சுருங்க. அதுக்கான விஷயங்களை ஜிம்முக்கு போகிறீங்க அப்படின்னா நாளைக்கே போயிட்டு ஜிம்முக்கான ஃபீஸை கட்டிடுங்க. இன்றைக்கே அதுக்கான விஷயங்களை முயற்சி பண்ணுங்கள். நம்ம அன்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறது இன்றைக்கி செய்ய முயற்சி பண்ணுவோம். இன்றைக்கி செய்யணும்னு நினைக்கிறது முடிஞ்ச அளவுக்கு அடுத்த 1 ஹவரில் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதுக்கான விஷயங்களை பிளான் பண்ணி வச்சாலே நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற செகண்ட்லேருந்து சொல்கிறேன், நாம் சந்திக்க போகிற இந்த 2025 எல்லாருமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஒரு நியூ பேஜ் ரெடியாகவே இருக்குது. அந்த ஒரு புக்கில் நீங்கள் என்ன எழுதணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சில விஷயங்கள் இந்த இயர் ஃபுல்லாக நம்ம போட்ட வீடியோஸில் நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். பட் அடுத்த 2025 நாம் பேச போகிற எல்லா விஷயமும் நம்மளோட life உக்கான விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக வீடியோவை விடாமல் போடுறதுக்கு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். Rts.